நிழலின் அருமை வெயிலில் தெரியும். இதுக்கு வந்து விளக்கமே சொல்லணுங்கிறது இல்லை. இப்போ ஒரு இடத்துல போய் நம்ம நிழல்ல நிக்கிறோம்னா வெயில்ல தாங்க முடியாம இங்க வரோம்ல, ஆனா இதுக்கு உள்ள என்ன அர்த்தம் தெரியுமா? நமக்கு ஒரு பொருள் கிடைக்காத போதுதான் அதோட அருமை தெரியும். நிறைய இருந்ததுனாக்கா நமக்கு அதோட அருமையே தெரியாது. ஆ ஹிந்தியில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கர்கி முர்கி தால் பராபர் அப்படின்னுட்டு. நம்ம வீட்டுல பண்ண சமையல் ஆ பருப்பு மாதிரி இருந்தது அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, அது நமக்கு ஒரு பொருள் இல்லாத போதுதான் ஐயோ அது இருந்திருந்தா நல்லா இருக்குமே. இது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல நான் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுருவேன். போட்டு எல்லாருக்கும் கொடுத்துருவேன், ரொம்ப பெரிய இது மாதிரி. கொடுத்த பிறகு சுச்சோ நான் அதை கொடுத்துட்டேனா, எனக்கு அது வேணுமே அப்படிம்போம். அது போலதான் நிழலின் அருமை எப்ப வெயிலில் தெரியும், எப்ப அது இல்லையோ அப்ப அது வேணும்னு தோணும். இது எல்லாருக்கும் இயல்பு தான் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது.